Om Sairam. என் அன்பு குழந்தையே, நினைத்தது நிறைவேறும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் கேட்டால் பிறகு உன் சொந்தங்கள் உன்னை தேடி வரும். என் செல்லமே, நான் சொல்வதை தவற விட்டு விட்டு வருந்தாதே, பிறகு உன் இஷ்டம். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமுடன் கேள் என் செல்லமே. நீ மிக மிக எதிர்பார்த்த உன் பாசம் நேசமும் வைத்த அன்பான உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் சொந்தங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான். ஆம் செல்லமே, எவ்வளவு கஷ்டத்திலும் போராட்டத்திலும் இருந்தாய் என்று உன் சாயப்பாக்குத்தானே தெரியும். கவலைப்படாதே, இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். உன்னுடைய பாசமானது எப்படி இருக்கு தெரியுமா? படிக்கட்டிலிருந்து தவ தடுக்கி விழுந்தவர்களை விட பாசத்தால் தடுக்கி விழுந்தவர்கள்தான் அதிகம். உன் மீது பாசம் வைத்தவர்களே அதற்கு சாட்சி. நான் சொல்வது சரிதானே? காலம் முழுவதும் தாயின் அன்பில் வளருவாய். ஆனால் கணவன் மனைவியின் அன்பு நெடுந்தூர பயணம். அதில் மனதில் தொய்வு என்பதை இருக்கக்கூடாது. அன்பாக இருந்துவிட்டால், அதை அள்ளி அள்ளி கொடுத்து விட்டால் உறவு என்றும் நீடிக்கும், பாசம் பிணைக்கும். பிரிவு என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள் என் செல்லமே. துன்பங்களை தாங்கும் மனிதனாகவும் இன்பங்களை வாரி கொடுக்கும் இணையாகவும் கிடைத்த உறவு கணவன் மனைவி மட்டும்தான். வயதுகள் நூறு கடந்தாலும், ஏன் தலைமுடி கூட நரைத்தாலும், இரு உறவுகளின் பந்தத்தில் முளைத்த அன்புக்கு மட்டும் வயதுகள் என்பதே கிடையாது. உன்னிடம் எதையும் எதிர்பார்த்து இருப்பதில்லை கணவன் மனைவி உறவு. அன்பை மட்டுமே கொடுத்தால் போதும், தன் வாழ்நாள் வரையிலும் ஒற்றுமையாகவே இருப்பார்கள். பிரிவு என்பதற்கு அந்த இடத்தில் பேச்சே இருக்காது. நோய் என்று படுத்தால் உன் வழியாகவும், துன்பம் என்று வந்தால் அதை தாங்கும் இதயமாகவும் உன்னை தாங்கி பிடிப்பவள் உன் மனைவி மட்டும்தான். இன்னும் ஒன்று நன்றாக தெரிந்து கொள் என் செல்லமே, தந்தையின் அன்பு போல கணவனின் அன்பும் உண்மையானது. கேட்காமல் கொடுப்பது தந்தையின் குணம், எதையும் யோசிக்காமல் செய்வது கணவன் கணவனின் மனம். இவை இரண்டு உறவுகளுக்கும் வேறுபாடு இல்லை. உன் நிழல் கூட உன்னை விட்டு பிரியலாம், உன் உடல் கூட மண்ணை விட்டு நீங்கலாம், உன் மனைவியின் எண்ணங்கள் மட்டும் உன்னை விட்டு பிரியாது. இந்த சாய்பாபாவின் அறிவுரையை கேட்டு நடந்து கொண்டால் வாழ்வில் இல்லறம், வாழ்வில் பிணக்கு, கருத்து வேறுபாடு என்பது இருக்கவே இருக்காது. ஒருவருக்கொருவர் பாசத்தையும் அன்பையும் நேசத்தையும் அள்ளி அள்ளி கொடுங்கள். விட்டு கொடு என் செல்லமே. பின்பார் உண்மையான வாழ்வின் அர்த்தம் அந்த இடத்தில் உனக்கு புரியும்.
எத்தனையோ பாரங்களை சுமந்து அத்தனையும் சுகங்களாக மாற்றி தன்னையே தொலைத்து நிற்பவள்தான் மனைவி. ஆம் செல்லமே, உனக்குள் பொறுப்புகள் அதிகமாகும் போது தான் உங்களுக்குள் பொறுப்புகள் அதிகமாகும் போதுதான் தேவைகளும் அதற்கான எதிர் எதிர்பார்ப்புகளும் அதிகமாகிறது. இங்கு இங்குதான் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அப்போது எல்லாவற்றையும் கடந்து போவதுதான் கஷ்டம்தான். ஏதாவது ஒரு சில இடத்தில் உனது மனசில் ஏற்படுகிற சின்ன சின்ன சங்கடத்தினால்தான் வாழ்க்கையை வெறுக்கிற சூழல் நிறைய பேருக்கு ஏற்படுகிறது. இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே? வெறுக்கின்ற அளவுக்கு வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு போராட்டமானது இல்லை என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ சரியாக அணுகுவது கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதானே. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பொறுப்புகளை ஒருவரே திணித்து கொள்ளாமல் பகிர்ந்து செய்யுங்கள். தேவையானதை சேர்ந்து செய்யுங்கள். பிரச்சனையை பெரிதும் பண்ணாமல் நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற எண்ணமே இருக்க இல்லாமல் இருந்தாலே போதும். அந்த இடத்தில் சண்டைகள் சச்சரவுகள் நிச்சயமாக வரவே வராது. விட்டுக்கொடு என் செல்லமே, வாழ்க்கை வளமாகும். விட்டு கொடுத்தவர் கெட்டுப்போவதில்லை. இல்லறம் நல்லமாக நல்லறமாக மாறுவதற்கு விட்டு கொடுத்து சென்றாலே போதும். நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற கேள்விக்கே இடம் இரு கொடுக்க வேண்டாம். ஒருவர் சா அமைதியாக விட்டு போவதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது தானே. அந்த இடத்தில் நீ அமைதியாக சென்று விடு, அதுதான் உனக்கு நல்லது. நாகரிகமும் அன்பு நிறைந்த பேச்சும் இல்லை என்றால் விரிசல் உண்டாகிவிடும். ஒருவரை ஒருவர் தவறான எண்ணத்துடன் புரிதல் கூடாது. புரிகிறதா? நல்ல புரிதலோடு ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்ந்தால் குடும்பம் சிதறாமல் இருக்கும். பெருந்தன்மையான செயல் மட்டுமே பேரின்பத்தை கொடுக்கும். ஆகவே உறவுகளில் ஆழமான திருப்புமுனை அன்பு மட்டும்தான். இழந்ததை மீட்டுக் கொடுக்கும், இழக்காமல் இருப்பதை கூட தவிர்க்கும். ஆகவே உண்மையில் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலி மிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் தளரக்கூடாது, பதற்றமடையக்கூடாது, அழக்கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவீனமாக்காது, உனக்கு பக்குவத்தை மட்டுமே தரும். சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட மாதிரியான ஒரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் இடம்பெறத்தான் செய்யும். உன் மனதை குழப்ப வேண்டாம். உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. சில தடங்கல்களினால்தான் உன் குடும்பத்தினில் உன் குடும்பத்தினால் ஏற்பட்ட மன சங்கடங்களை அனைத்தும் உன் பிரார்த்தனையால் வென்றுவிட்டாய். இந்த சாயப்பா நான் நினைத்தால் உங்கள் இருவரையும் சந்தோஷமாகத்தான் வாழ வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். விட்டு கொடுங்கள் என் செல்லமே. அனைத்தும் என்னுடைய அறிவுரையை கேட்டு பிரிந்த பாசமான உன் உருவை உறவை அன்பால் தக்க வைத்துக்கொள். இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே. ஆகவே நீ நினைத்தது நிறைவேறும் நிச்சயமாக. ஒரு நிமிடம் கேட்கச் சொன்னேன், ஆனால் என் செல்லப்பிள்ளை இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டாய். இதோ உன் சொந்தங்கள் உன்னை தேடி வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? ஆகவே எந்த ஒரு வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து, கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வந்தாலே உன் வாழ்க்கை சொர்க்கமயமாகும் என் செல்லமே. உன் சாயப்பா உன்னை வழி நடத்தி செல்கிறேன். கவலைப்படாதே, என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும் உன் குடும்பத்திற்கு. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்க வேண்டாம். மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு நூறு மடங்கு இந்த சாயப்பா மூலம் நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும். ஆகவே பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்யாதே. உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.